ஏ மக்கா எப்படி இருக்கியோ?
ஏதோ இருக்கிறோம்.
இந்தா மழை காடா இருக்குல்ல,
ம்
ஆமாம்.
அதெல்லாம் நம்மளை பார்க்கக்கு ரெண்டு பூமர் அண்ணாச்சி வந்திருக்காவோ.
ம் அண்ணாச்சியே பூமர் தான்.
ஏ சொல்லுங்க. ஆமாம், அண்ணாச்சியே பூமர் தான்ல.
ம்.
அப்புறம் ஊர்காடு எப்படி இருக்கு?
ஊரு காடு நல்லா தான் இருக்கு.
இருக்கு.
போன பூமர்ல எந்த நேரத்துல மூப்பர் வாயை வச்சாரோ தெரில, இவங்களோட அரசியல் பேசணுன்ற மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கு.
ம்.
நேற்று வந்து வைக்கம் சிறப்புரையில் கலைஞர் வந்து பெரியார் அவர்கள் பலாத்கார முறையின்றி இந்த போராட்டத்தை நடத்தி காட்டினார் அப்படின்னோடனே இந்த admk ல இருக்கிற எரும மாடுங்களும் அதை வந்து இந்த தற்குறிகளும் எடுத்துக்கிட்டு பலாத்காரம் பலாத்காரம்ங்கிறாரே, இவங்க
ம். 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 தவெக தற்குறிகளும் இவனுங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பாலியல் பலாத்காரம் மட்டும்தான்.
பலாத்காரம்னா அவங்களுக்கு பலாத்காரம்னா எம்ஜிஆரும் லதாவும் எம்ஜிஆரும் மற்ற ஹீரோனும் செய்த பலாத்காரம்
சென்னாரெட்டியினிடம் தகாத முறையில் நடந்து கொண்டார், அது மாதிரியான விஷயம்தான்.
அது மாதிரியான விஷயமா, இல்ல இந்த பாத்ரூம்குள்ள கையை விட்டு
சோப்பு போட்டது, பலாத்காரமாக சோப்பு போட்டது
சோப்பு போட்டதுன்னா அது நினைச்சிட்டு இருக்கேன்னு தெரியல. பலாத்காரம் என்பது வன்முறை முறை.
வன்முறை முறை.
அது வந்து பெரியாரே வைக்கம் போராட்டத்தை பத்தி பலாத்கார முறை தான் செஞ்சிருக்கோம்னு அவரே எழுதியிருக்காரு.
அதான் பச்சையா சொல்லணும்னா ரேப்பு, அதான் பலாத்காரம்னு இவங்க நினைச்சிட்டு இருக்கானுங்க.
ரேப் இல்லை. ம் ம்
ரேப்புங்கிறதே பாலியல் பலாத்காரம் அப்படின்னு சொல்லணும். அதை வெறுமனே பலாத்காரம்னா அது ஒரு வன்முறை.
ம்
அது பலாத்காரமாக அவனிடமிருந்து பிடுங்கினான் அப்படின்னா அவனை ரேப் பண்ணிட்டு பிடுங்கினான்னு அர்த்தம் கிடையாது.
ம்
இப்போ இவனுங்களுக்கு நம்ம தமிழ்லாம் வேற சொல்லிக் கொடுக்க வேண்டி கிடக்குது.
ம் ம் கஷ்ட காலத்துல இருக்கும்.
பேரு வேற தமிழக வெற்றி கழகம்னு வச்சிருக்கானுங்க.
ஏங்க
அதுலேயே இக்கு போடல முதல்ல.
இக்கு இல்லாம அதுக்கப்புறம் திருப்பி இக்கு வச்சு என்னென்னலாம் கூதல் பண்றாங்க.
இப்போ என்ன அறிக்கை விட்டாலும் அதில் ஏகப்பட்ட இச்சு இருக்குது.
அதான்
அது மக்கள் நீதி மையத்தோட அறிக்கையா தமிழக வெற்றி கழகத்தோட அறிக்கையான்னு தெரியல, அவ்வளோ இச்சு போட்டு கொடுக்குறானுங்க.
இச்சுன்னா என்ன சொல்லுதியா?
ஒற்று ஒற்று.
ஒற்று அண்ணாச்சி வேற ஏதாவது நினைச்சிட்டாரு போல.
ஓ சரி சரி. நீ எவ்வளோதான் அதான பேசிட்டு இருந்தியா, பலாத்துக்காரன் பாலியெல்லாம், அப்புறம் இச்சுன்னா வேற என்னத்த நினைக்கிது?
அப்படிதான் போயிட்டு இருக்கு. இன்னொன்னு, ஒரு டூல் கிட் கிடைச்சதுன்னா அதை வந்து தவெக, நாம் தமிழர், அதிமுக, பாஜக, BJP எல்லாரும் வந்து ஒன்னா ஷேர் பண்ணிக்கிறாங்க, ஒன்னா புழங்குறாங்கன்னே சொல்லலாம்.
ம் ம் நாம் தமிழர், BJP ஒன்றா ஷேர் பண்ணிக்கிறாங்க. பகுத்துண்டு அது என்னவோ சொல்லுவாங்கல்ல, பகுத்துண்டு பல்லுயிர் நோம்பின்னு ஒன்று
பல்லுயிர் ஓம்பி.
ம்
ம்
சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பகிர்ந்துக்கிறாங்க.
ம்
பராசக்தி ஸ்டைலில் சொல்லணும்னா அந்த ஒரு காக்கா வந்து எல்லா காக்காயும் கூப்பிட்டு தான் சாப்பிடுவோம் அப்படின்னு ஒரு பாட்டு வரும்ல, அந்த மாதிரி வந்து திமுகவுக்கு எதிராக எந்த டூல் கிட்டு கிடைச்சாலும் இந்த எல்லா கட்சிகளும் வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க.
ம் ம் ம்
ம்
அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மனம் ஆச்சரியங்களை எல்லாம்
ம்
ம்
ஒதுக்கி வச்சுட்டு அதை வச்சு சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டு பண்ணலாம் அப்படின்றாங்க.
ம்
நம்ம பார்த்தோம்னா நிராயுதபாணியாக நிற்கிறோம்.
நமக்கு கூட்டணி கட்சியும்
திராவிட இயக்கம் இது பேசுகிறவங்கெல்லாம் வந்து நிராயுதபாணியாக நிற்கிறோம். என்ன பிரச்சனைனா, அவனுங்களாம் நம்மளை திட்டத்துக்கு முன்னாடியே இங்கே இருக்கக்கூடிய தாலியறு பணின்னு சொல்லக்கூடியவர்கள், சித்தாந்தவாதிகள், தத்துவவாதிகள், இவங்கெல்லாம் வந்து இந்த பியூரிட்டி பார்த்து திமுக வந்து திட்டுறது அப்படிங்கிற மாதிரி.
ம் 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 ம்
திமுகவும் எவ்வளவுதான் ரொம்ப தூய்மையாக கற்பு நிலையை மேம்படுத்தி வச்சிருந்தாலும் கூட இது மாதிரியான சிறு சிறு குறைகளை வந்து அவனுக்கு திட்டத்துக்கு முன்னாடி இவங்களே திட்டி விட்டுறது. அது என்ன இதுன்னு புரியல நமக்கு.
அப்படியாக நேற்று வந்து BJP அண்ணாமலை செய்த டூல் கிட்டை தவெகவினர் எல்லாரும் நீங்கள் சொன்ன மாதிரி பகிர்ந்துக்கிட்டாங்க.
ம் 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 பகிர்ந்துக்கிட்டாங்க.
அதில் என்னென்னா, நெஞ்சுக்கு நீதியில் வந்து கலைஞர் சொன்னாராம், நாடாளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற தேர்தலும் ஒரே நேரத்தில் நடப்பதால் தேவையில்லாத செலவினங்கள் குறையும்.
ம் ம்
ஒன்றும் இல்லை, நீ 26ல் நமக்கு எலெக்ஷன் வருது இல்லையா, அப்பயும் நீ பாராளுமன்றத்தை கலைச்சிட்டு எங்களோட நடத்திக்கோ.
ம் ஓகே ஓகே. ம் ம்
கலைஞர் 71ல் சொல்றதுக்கான காரணம் சொல்கிறேன்.
ம்
1967ல் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் ஜெயித்து, கேரளாவில் ஒரு மாநில கட்சி ஜெயிச்சது.
ம் ம்
ஓகேவா? 67ல் ஜெயிச்சா அடுத்த எப்போ எலெக்ஷன் வரணும்?
72.
72.
72ல் வரணும். 67ல் ஜெயிச்ச கேரளாவுக்கு ஆட்சி கலைஞ்சு 70ல் தேர்தல் வருது.
ம்
கலைஞர் வந்து கேட்டது தமிழ்நாட்டுக்கு மட்டும், தமிழ்நாட்டுக்கு மட்டும் அவரே வாலண்டியராக போய் கேட்டார்.
ம் ம் போய் கேட்டார்.
ஸ்டார்டிங்கில் ஒரு எலெக்ஷன் நடக்க போகுது, ஸ்டேட் எலெக்ஷனு.
ஏங்க, அன்னைக்கு இருந்த அரசியல் சூழல் என்ன?
ஆ
67ல் மத்தியில் ஆட்சிக்கு வந்த காங்கிரஸ் ரெண்டா உடையுது.
ஆமாம். ம் ம்
ஸ்தாபன காங்கிரஸ், இந்திரா காங்கிரஸ்ன்னு ரெண்டா உடையக்கூடிய ஒரு நிலை இருக்குது.
ம்
தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்திருக்கு. திமுகவுடைய நிறுவனர் வந்து மறைஞ்சிட்டாரு.
ம் ஆமாம்.
இது மாதிரியான அரசியல் பின்னணிகள் அடிப்படையில் தான் 72ஆம் ஆண்டு வர வேண்டிய தேர்தலை 71லயே நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் முடிவு எடுக்கிறாரு.
ம் ம்
கலைஞர் அது தானாக எடுத்த முடிவு கிடையாது.
பொதுக்குழு, செயற்குழு, நிர்வாகம் கலைஞருக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்து கலைஞர் எடுத்த முடிவு.
அன்னைக்கு இருக்கக்கூடிய பொதுக்குழு, நிர்வாக, திமுக நிர்வாகம் எடுக்கக்கூடிய முடிவு
கலைஞர் வந்து இந்திரா காந்தியை போய் பார்த்துட்டு டெல்லியிலேருந்து திரும்பி வரும்போது கேட்டப்போ,
அது வந்து அந்த தேர்தலுக்கு மட்டும்தான் பொருந்தும்.
இல்லை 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 இல்லை
இவனுங்க 89ல ஆட்சிக்கு வந்த திமுகவை கழிச்சிட்டு 91ல பாராளுமன்ற தேர்தலோட வைக்கிறோம்னா அதை கலைஞர் ஏத்துக்கிட்டாரா?
ம் இல்லை இல்லை நான் சொல்கிறேன். 71ல் டெல்லி போயிட்டு வந்த கலைஞர்கிட்ட நீ செய்தியாளர்கள் கேட்கும்போது, நீங்கள் வந்து ஆட்சியை கலைக்க சொல்லி இந்திரா காந்தி கிட்ட கேட்டிங்களா அப்படின்னு.
ம் ம்
இல்லை இல்லை, நான் செயற்குழு பொதுக்குழுலாம் கூட்டிட்டு இந்த மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ம்
2 வருஷத்தோட ஸ்டார்டிங்லேயும் எண்ட்லேயும் ஒரு தேர்தல் நடக்கிறது வந்து தேவையில்லாத செலவு அப்படிங்கிறார். அதே கலைஞர் தான் ஒரு வருஷம் எமர்ஜென்சி எப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தப்போ கோயம்புத்தூர்லேயே தீர்மானம் போடுறார், நீங்கள் வந்து நடத்த வேண்டிய நேரத்தில் நடத்துங்க, நீங்கள் உங்களோட ஜனநாயக இதில் வந்து எனக்கு இது கொடுக்காதீங்கன்ட்டு தீர்மானமே கோயம்புத்தூர் தீர்மானமே நடத்தியிருக்கு.
ம்
அப்பையும் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் கேட்டாரே ஒழிய மற்ற மாநிலங்கள் இவங்க நம்ம
இது யார் கிளப்புறது இந்த பிரச்சனையை? ஆக்சுவலா அவனுக்கு வந்து என்ன அரசியல் தெரியும்?
அண்ணாமலைன்ற ம்
அவன் வந்து போய்
அவன் ஒரு லாந்த குவல்ல.
ம்
அரசியல் வேற படிச்சுட்டு வந்திருக்கிறானா?
ஆமா.
ம்
அவனுக்கு என்ன அரசியல் தெரியும்? தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, பல்வேறு மாநிலங்களிலும் அந்தந்த மாநில முதல்வர்கள் இது போல அரசியல் சூழ்நிலையை கணக்கில் எடுத்துக்கிட்டு தேர்தலை முன்கூட்டியே நடத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டு நடத்திய வரலாறு வந்து நிறைய உண்டு.
ம் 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 ம்
இந்தியா முழுக்க நிறைய உண்டு.
கெஜ்ரிவால் கூட இப்போ கேட்கலாம். கெஜ்ரிவாலுக்கு இப்போ எலெக்ஷன் வரப்போகுது.
ஆமாம், யாருனாலும் அதை கேட்கலாம்.
அந்த ம்
அது பார்லிமெண்ட் எலெக்ஷன் சீக்கிரமாக வருதுப்பா, இன்னும் 6 மாதத்தில் வரப்போகுது, நான் வந்து அதுக்கப்புறம் 6 மாதம் கழிச்சு போய் சட்டமன்ற தேர்தலை போய் பார்க்கறதுங்கிறது எனக்கு சரி வராது, ரெண்டுத்தையும் வந்து நான் சேர்த்து ஃபேஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த மாநில அரசாங்கம் முடிவு எடுத்துக்கலாம்.
ம் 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 இல்லை.
அதுக்கு வந்து யாரும் எதுவும் பண்ண முடியாது. முன்கூட்டி தேர்தல் நடத்த சொல்லி மாநில முதல்வர் வந்து கேட்கலாம்.
ம் ம்
அதுக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்னே புரியல.
ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்தா செலவினங்கள் குறையுன்றாங்கல்ல.
ம்
இப்ப நடக்கிற தேர்தலுக்கு அதிகமா இருக்குங்கிறாங்கல்ல.
ம்
5 வருஷ பட்ஜெட்ல 0.02%, அதாவது 3000 கோடி ரூபாய் தான் வந்து எலெக்ஷனுக்கு இப்ப செலவாகுது. இவங்க வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல்னு கொண்டு வந்தா இவங்க என்னெல்லாம் பண்ணுவாங்க நமக்கு தெரியும்ல.
ஏங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல்னு இவங்க இப்போ சொல்லக்கூடிய காரணங்கள் இருக்குல்ல, இந்த காரணங்களை நீங்கள் 1952 சொல்லியிருந்தீங்கன்னா ஒருவேளை ஒத்துக்கலாம்.
ம் ம் ம்
நாடு சுதந்திரம் அடைஞ்சு நடந்த முதல் தேர்தலில் சொல்லியிருந்தா ஒத்துக்கலாம்.
ம்
அப்போல்லாம் அப்படி தான் நடந்துகிட்டு இருந்தது. 67 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிற முறை தான் நடந்துகிட்டு இருந்தது. அதில் எதுவும் பிரச்சனை இல்லை. ஒன்றிய அரசு என்னைக்கு மாநில அரசாங்கங்களை வந்து அவங்களுடைய ஃபுல் டைமாக பண்ண விடாமல் பாதி பாதியில் கலைச்சி விட்டானுங்களோ அதுக்கப்புறம் தான் இந்த சிஸ்டம் வந்து மாறிச்சு.
ம் ம்
அதுக்காக நீங்கள் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு 2029ஆம் ஆண்டு நடத்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பதவி ஏற்று ஒரு வருஷம் 2 வருஷம் ஆன ஆட்சிகளை எல்லாம் கலைச்சிங்கன்னா அது மக்களுடைய தீர்ப்புக்கு எதிரானது, ஜனநாயகத்துக்கு விரோதமானது.
சரி, அப்படியே இப்போ பண்ணாலும்
அவர் பேசட்டும்.
ம்
அடுத்து ஒரு மாநிலத்தில் ஒரு பாதியில் ஆட்சி கலையுதுன்னு வச்சுக்கிடுமா, ஒரு 2.5 வருஷத்தில் கலைஞ்சுதுன்னா அப்போ அது என்ன செய்யணும் அப்போ?
ஆமாம், பாதியில் கலையும். ம் அது அப்படியே கவர்னர் ஆட்சி வச்சு நடத்திட்டு இருப்பானுங்க.
ஓ, அதுக்கு தான் அந்த பிளான் பண்ணதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுக்குன்னு தான் இவங்க RN Ravi மாதிரி ஆட்களை வந்து வளர்த்து வச்சிருக்கிறாங்கல்ல.
மேக்சிமம் ஒன்று. ம்
எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்லாம் இது மாதிரியான குழப்பங்களை ஏற்படுத்தி அந்த ஆட்சியை வந்து கவுத்துட்டு அங்கு ஒன்றிய அரசாங்கம் நேரடியாக தாமரை சின்னத்தில் ஜெயிக்க துப்பில்லாத ஒன்றிய அரசாங்கம் RN ரவிகளை வைத்து ஆட்சி செய்வதற்கான ஒரு வழிமுறையாக தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை அவங்க கொண்டு வராங்க.
துப்பு இல்லை.
இப்போ எஸ்ஆர் பொம்மை தீர்ப்புக்கு அப்புறம் BJPனால எந்த ஆட்சியும் கவிழ்க்க முடியல. ஓகேவா? அது ஒரு பெரிய தடையா இருக்கு.
அந்த 356 போட முடியாது, அமல்படுத்த முடியாது.
திருப்பி இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. அதனால அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டா பண்றதுக்கு தான் அவங்க இந்த மாதிரியான ஒரு இதை வந்து கொண்டு வராங்க.
அதை தவிர்த்துட்டு இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க.
ம்
அதாவது பாராளுமன்ற தொகுதிகளை வந்து மறுசீரமைப்பு பண்ண போகிறோம் அப்படின்ற அடிப்படையில் 543 இருக்கக்கூடியதை வந்து கிட்டத்தட்ட 800, 750, 800 தொகுதிகளாக வந்து இதை வந்து மாற்றுறது.
ஆமா. ம்
மக்கள் தொகை அடிப்படையில் வந்து நாங்கள் வந்து இதை செய்ய போகிறோம் அப்படிங்கிற அடிப்படையில் ஏன் சொல்கிறாங்கன்னா, உத்தரப்பிரதேசத்தில் அதிக மக்கள் தொகை இருக்குது, வடநாடு மாநிலங்களில் அதிகமான மக்கள் தொகை இருக்குது.
ம்
அங்கே அதிகமான தொகுதிகளை உருவாக்கிவிட்டு தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கான இந்த MP
பிரதிநிதித்துவம்
பிரதிநிதித்துவத்தை.
எண்ணிக்கையை வந்து குறைக்கிறது. இதன் மூலமாக தென்னிந்தியாவுடைய துணையே இல்லாமல் பாராளுமன்றத்தில் மெஜாரிட்டி கிடைக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு டெக்னிக்காக இருக்குது.
ம்
இதை வந்து ஆமா.
மாட்டு மூலக்காரனை வச்சே ஜெயிச்சிடலாம் பார்க்காம கடைசி வரைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ம் ம்
இனி அவங்க அதுக்கும் பயப்படுவாங்க.
தொகுதி ரீஸ்ட்ரக்சரிங்க்குமே. ஏன்னா யூபியில் வந்து இந்த தடவை தோத்துட்டாங்க, நிறைய பயங்கர அடி அவங்களுக்கு இல்லையா?
ம். ஆமாம்.
இந்த யூபி எலெக்ஷன்லயே வந்து அகிலேஷ் அலையன்ஸ் வந்து அகிலேஷ் காங்கிரஸ் அலையன்ஸ் வந்து பெருசாக வந்து ஜெயிச்சிருக்கு.
இல்லைங்க, வரலாறு அப்படிதான் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாச்சி மாதிரியான பழைய ஆட்களுக்கு தெரியும்.
ம்
உத்தரப்பிரதேசத்தில் ஒரு காலத்தில் காங்கிரஸ் அசைக்க முடியாத ஒரு இடத்துல இருந்தது.
ம்
52, 57, 62 இந்த இடம்லாம் பார்த்து இந்த தேர்தல்கள்லாம் பார்த்தீங்கன்னா நேரு குடும்பத்துடைய சொந்த மாநிலங்கிற அடிப்படையில் உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸுடைய அந்த கோட்டையில் ஒரு சிறு கல்லை கூட யாரும் பெயர்க்க முடியாத ஒரு நிலை இருந்தது. இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸுடைய நிலை என்ன? இதே நிலை நாளைக்கு பாஜகவுக்கு குஜராத்லேயோ உத்தரப்பிரதேசத்துலேயோ ஏற்படாது அப்படின்னு யாராவது ஜோசியம் சொல்ல முடியுமா?
முடியாது.
முடியாது. அதனால் இப்போ இருக்கக்கூடிய நிலைமையை வச்சு நான் வந்து அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றுவேன், நான் வந்து இந்த நாட்டுடைய ஒட்டுமொத்த தேர்தல் நடைமுறையை மாற்றுவேன் அப்படின்னு அகங்காரத்தால் ஒருத்தன் சொன்னானா, எதிர்காலத்தில் இவன் என்ன செஞ்சுட்டு போனானோ அதுவே இவனுக்கு ஆப்பா முடியும்.
ம்
காங்கிரஸ் எதையெல்லாம் செய்ததோ அதுதான் இன்னைக்கு காங்கிரஸுக்கு ஆப்பாக முடிந்திருக்கிறது என்பதை இன்னைக்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைமை உணர்ந்திருக்கு.
கரெக்ட். இப்போ
பாஜகவுக்கும் அதுதான் எதிர்காலத்தில் நடக்க போகுது.
இல்லை, இது admk இந்த தப்பை பண்ணாங்க.
ம்
ஆனால் admkவே அது கழுத்து நெரிச்சுது. 1974ல 356 இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது, அதாவது மாநில அரசை வந்து மத்திய அரசாங்கம் கலைக்கக்கூடாது அப்படின்ட்டு கலைஞர் அப்போ பார்லிமெண்ட்ல கொண்டு வந்தப்போ admk அதை ஆதரிச்சுது.
ம் ம் ம்
admk எம்பிக்கள் வந்து அதை ஆதரிச்சனர்.
ம்
அதனால தான் 80களில் ஃபர்ஸ்ட்டு எமர்ஜென்சிக்கு அப்புறம் ஜேபி அலையன்ஸ் வந்து ஜெயிக்குதுல்ல, ஜெயிச்ச அப்புறம் காங்கிரஸ் கவர்மெண்ட் எல்லாத்தையும் டிசால்வ் பண்ணாங்க.
ம்
ஓகேவா? அதுக்கப்புறம் திருப்பி இந்திரா காந்தி அலையன்ஸ் ஜெயிக்கும் போது அவங்க நான் காங்கிரஸ் அலையன்ஸ் கவர்மெண்ட் எல்லாம் கலைக்கும் போது எம்ஜிஆர் கவர்மெண்ட்டும் அதில் ஒன்றாக கலைக்கப்பட்டது.
கலைக்கப்படுகிறது.
இதுதான் இப்போ BJP பண்றது. திருப்பி BJPக்கே கண்ணை குத்துன்றதான் அது கர்மான்னு கூட சொல்லலாம், அது வந்து உண்மைன்னு கூட சொல்லலாம், இயற்கையாக கூட நடக்கலாம்.
கண்ணை குத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ நீ உத்தரப்பிரதேசத்தை நம்பி இந்த சிஸ்டத்தை கொண்டு வந்துட்ட, உத்தரப்பிரதேசத்தில் அதிகமான எம்பிக்களை உருவாக்க முடியும் அப்படின்ற அடிப்படையில் இந்த சிஸ்டத்தை கொண்டு வந்துட்ட, உனக்கு நீ உத்தரப்பிரதேசத்தில் வந்து பலமான எதிரிகள் உருவாயிட்டாங்க.
ம்
அவங்க அதிக இடங்களை ஜெயிச்சிட்டாங்கன்னா நீ மேற்கு இந்தியாவில் வந்து எவ்வளவு ஜெயிச்சாலும் உனக்கே பிரயோஜனம் இல்லாமல் போகக்கூடும்.
ம்
ம்.
அது வந்து BJPக்கும் எதிராக போகக்கூடும்.
தெரியும்.
இதை வந்து BJP எப்படி ஹேண்டில் பண்ணோம்னா, அந்தந்த மாநில அளவில் இருக்கக்கூடிய BJP பிராந்திய தலைமைகளை கூப்பிட்டு இங்கே எப்படியான நிலைமை இருக்குது, இந்த மாதிரி நம்ம ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்தோம்னா அது சரியாக வருமா அப்படின்லாம் ஆலோசித்து பண்ணியிருக்கணும்.
ம்
அப்படி இல்லாமல் எப்படி வந்து இவங்க அரசாங்கத்தை நடத்துகிறார்களோ அது போலவே கட்சியுடைய எதிர்காலம் தொடர்பான முடிவுகளையும் அவசர கதியில தான் எடுக்கிறாங்க.
இல்லை, ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஏன் அண்ணாமலை இந்த அளவு குதிக்கிறான்னு தெரில. ஒரே நாடு 9 தேர்தல் வச்சாலும் நீ வந்து அரவங்குறிச்சியில் எவ்வளோ ஓட்டு வாங்கின ஒரு தொகுதியில்?
அது 1000 ஓட்டு தான் வாங்க.
ஒரு ஓட்டு, பூத்துக்கு ஒரு ஓட்டு வாங்கியிருக்க இல்லையா?
ம். ம்.
கோயம்புத்தூர்ல நீ என்ன பேச்சு பேசுன, நீ ஜெயிச்சியா?
ம்.
நீ எல்லாம் பேசலாமா?
அவன் இன்னும் வாய் அடக்கலையே, இன்னும் பேசிட்டே தான் இருக்கான். கடைசி வரைக்கும் பேசிட்டு தான் இருப்பான்.
அதான்
ஆமாம், பேசிக்கிட்டே தான் இருப்பாவில.
ஆ.
இதுல admkயோட இதை பார்க்கணும்.
ம்
2018 ஒரே நாடு ஒரே தேர்தலை எதிர்த்த திருவாளர் edappadi palanisamy அவர்கள் 2023லயும் 24லயும் ஒரே நாடு ஒரே தேர்தலில் ஆதரிக்கிறார்.
ம் ம்
ஏன்?
அப்போ edapadi முதலமைச்சராக இருந்தார், இப்போ edapadi எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார்.
இல்ல BJP யை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்றோம்.
இதுதான் காரணம். ம் ம் அதாவது கொள்கைங்கிறது ஒரு கட்சிக்கு வந்து அது ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கொள்கைங்கிறது ஒரே மாதிரி தானே இருக்க முடியும்.
அப்படி இல்ல ஏன் ம்
ஆமா.
ம்
எனக்கு அம்மா அப்பாங்கிறது ஒரே ஆளுகாக தானே இருக்க முடியும்.
அது அதிமுக கொள்கைன்னு ஒண்ணும் கிடையாது இல்ல. அது அந்த காலத்துல இருந்தே அப்படிதானே?
அதாவது கலைஞர் எமர்ஜென்சி எப்ப தீர்மானம் போடும்போது இதை சொல்றாரு, எனக்கு தலை தான் முக்கியம், கிரீடம் தேவையில்ல, அதிகாரங்கிறது கிரீடம், திமுகங்கிறது தலை போனது, நான் வந்து எனக்கு ஒரு வருஷம் நீ ஆட்சி
ம் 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 பதவிங்கிறது தோல்ல போடுற துண்டு, தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன்றாரு.
அது அண்ணா சொன்னது, அது அண்ணா சொன்னது.
ம்
நீ வந்து எனக்கு ஒரு வருஷம் எனக்கு நீ கிரேஸ் பீரியட் என்ன தரேன்னு களைச்சி விடு.
ம்
நான் பேச தோக்க தான் செஞ்சோம் அந்த எலெக்ஷன்ல இல்லையா?
ம்.
ம்
ம்.
தோல்விக்கு கூப்புக்கு பயந்தான் இந்த இயக்கம் தொடங்கப்பட்டது.
ம்
எப்பயோ வருவோம் ஏதாவது செய்வோம்ட்டு தானே போயிட்டு இருக்கோம். இப்படியாக வந்து இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் போயிட்டு இருக்கு.
ம்
ம்.
அடுத்ததா vikatan வந்து பொய் சொல்லி
ம் ம்
ம். அது என்னக்கிட்டே உண்மை சொன்னான்.
அவன் வந்து மனுஷனுக்கு 2 கல்லீரல் இருக்குன்னு டாக்டர் vikatan எழுதினவன் இல்லையா?
ஆமா.
இது எவ்வளோ பெரிய இது, ஒரு பேசிக் இது. 5வது படிக்கிற பிள்ளைகிட்ட சாமி உனக்கு எத்தனை கல்லீரல் இருக்குன்னு சொன்னா அது சொல்லுமோ சொல்லாத?
ம்
கல்லீரல் வேற எதாவது நினைச்சிட்டானா நம்ம.
எனக்கு கிட்னியை நினைச்சிட்டு கல்லீரல்.
அதுமாதிரி பசுமை விகடனில் பார்த்தீங்கன்னா அட்டை படத்தில் இந்த கொட்டையை போட்டால் இவ்வளோ சம்பாதிக்கலாம், இந்த விதையை போட்டால் இவ்வளோ இது பண்ணலாம், அறுவடை பண்ணலாம்னு சொல்லிட்டு எதையாவது ஒன்று எழுதிட்டு போகிறது, பூமர்த்தனமாக எதையாவது எழுதிட்டு போகிறது. பூமர்களே காரி துப்பக்கூடிய அளவுக்கு பூமர்த்தனமாக ஒரு பத்திரிகை குழுமம் நடந்து கொண்டு இருக்குன்னா அது வந்து vikatan குழுமம் தான் அது.
அதனால மலர் டீச்சர், அதாவது நம்ம சாய் பல்லவி இருந்துட்டு நல்லா தடியை வச்சு தாக்கியிருக்காங்க.
ம்
நான் வந்து இதெல்லாம் போய் நான் லீகலாக வந்து சந்திக்க போகிறேன்.
ம்
அதான் நீ vikatan என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, இந்த மாதிரி ஹிந்தி வாய்ப்புகள் கிடைத்த உடனே சாய் பல்லவி வந்து சைவத்துக்கு மாறிட்டாங்க.
ம் ம் ஏங்க vikatan இதை இன்னைக்கு நேத்தா சொல்கிறான்.
ம்.
ம்
திருவருட் செல்வர்னு ஒரு படம் சிவாஜி நடிச்சது, அண்ணாச்சிலாம் போய் பார்த்துருப்பார், ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துருப்பார்.
ஆமா. ம்.
அந்த படத்தில் வந்து அவர் திருவருட் செல்வராக அந்த தாடி கிடிலாம் வச்சுட்டு சாமியாரா சிவாஜி நடிக்கிறப்போ சிவாஜி வந்து காலில் செருப்பு போடுறதில்ல, சிவாஜி வந்து அவர் வந்து அசைவ உணவு பிரியர், சிவாஜி வந்து இது சாப்பிட்றதில்ல, சிவாஜி வந்து லாகிரி வஸ்துக்கள் பக்கம் போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்திலேயே vikatan எழுதியிருக்கிறதா தகவல் இருக்குது.
ம் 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 ம்
விகடனுக்கு எப்போவுமே இந்த மாதிரி சாமி படம் எடுக்கிறப்பெல்லாம் வந்து அப்படியே ஒரு நட்டுக்கும், உடனே அந்த படத்தில் நடிக்கிறவங்களை பற்றி இந்த மாதிரி அவங்க சாமியாராகவே ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி vikatan வந்து எழுதுறது வழக்கம்.
ம் ம்
அது வந்து சாய் பல்லவிக்கு எழுதிய, சாய் பல்லவி ரஷ்யாவில் போய் டாக்டருக்கு படிச்சுட்டு வந்தது, கொஞ்சம் பகுத்தறிவு இருக்குது, அது திருப்பி காரி துப்பிட்டு இருக்குது, அவ்வளோதான்.
ம் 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 இப்போ சாய் பல்லவியோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு நாம் தமிழர்ல ஒரு டீச்சர் அம்மா இருக்காங்கல்ல,
ம்
ம்.
அதாவது அவன் என்ன பண்ணியிருக்கான்னா,
ம்
சீமை கட்சியிலிருந்து இவர் வரார், காளியம்மாள் வராருன்ற மாதிரி இங்கே அறிவாலயத்துக்கு.
ம் ம் எங்கே வராரு? ஐயோ, நினைக்கவே பதறுது.
நிறைய ஷோ ஒன்லி மீ பொண்ணுன்னு பயமா? அதுக்கு அந்த அம்மா வந்து அதுவும் அடிச்சிருக்கு, எதுக்கு உனக்கு இந்த வேலை விகடனுக்கு?
ம்
அதாவது ஒரு புக் ரிலீஸ் ஃபங்க்ஷன்ல போயிட்டு நீ வந்து அம்பேத்கரை பத்தி புக் ரிலீஸ் பண்ண போற
ம் ம்
ம்.
இல்லையா?
ஆமாம்,
அம்பேத்கரை பத்தி புக் ரிலீஸ் பண்ணா அம்பேத்கர் பெருமையை பேசணும். நீ அதெல்லாம் விட்டுட்டு விஜயை ப்ளீஸ் பண்றேன்ட்டு இங்க வந்து நீ திமுக சீன்ற, நீ இன்னைக்கு நேத்தா சீன்ற.
தெரிஞ்சா பேச மாட்டாங்களா? ம்
1967 எலெக்ஷன் அப்போ அண்ணா ராஜாஜி எல்லாம் கழுதையில ஏறி உக்காந்து
திமுகவோட கூட்டணி வச்ச பார்த்து ராஜாஜியா கழுதை ஆகிட்டானுங்க.
ராஜாஜியும் கழுதை மேல உட்காந்து கூட்டணி போற மாதிரி எழுதுனாங்க. ஆனா அன்னைக்கு ஆட்சி யார் பிடிச்சா? திமுக தான் பிடிச்சது இல்லையா?
திமுக தான் பிடிச்சது.
அந்த மாதிரி விகடனுக்கான ஒரு பாரம்பரியம் இருக்கு. ஆனா அதே மேடையில
துக்ளக் ஆரம்பிச்சதே விகடன் தான் தெரியுமில்ல?
அப்படியா?
ஆமாம், நேரடியாக தன்னுடைய குழும பத்திரிகையாக விகடன் சொல்லிக்கலே தவிர்த்துட்டு துக்ளக்குடைய உரிமையாளர்களாக விகடன் குடும்பத்தார் தான் இருந்தாங்க.
ம்.
1970 துக்ளக் ஆரம்பிக்கப்பட்ட போது அது விகடன் அச்சகத்தில் தான் அடிக்கப்பட்டது.
அச்சகத்துல நடத்துனாங்க இல்லையா?
இல்லை, அவங்க தான் ஓனரே, அவங்க தான்.
அப்படியா? ஆ.
ஸோ வந்து அதில் வந்து ஒர்க்கிங் பார்ட்னராக தான் இருந்தார்.
ஆ, சரி சரி. ம்.
அதற்கு பிறகு அது வந்து கைமாறி இன்னைக்கு வந்து குருமூர்த்தி கிட்ட இருக்குது. இருந்தாலும் துக்ளக்கை ஆரம்பித்தவர்களும் விகடன் குழுமத்தார் தாங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது.
ம்.
ஓ, இது வந்து நியூஸ்
நியூஸ் கிடையாதுங்க இது.
ஃபேக்ட்.
ஃபேக்ட்.
பல முறை ஷோவே இதை சொல்லியிருக்கிறாரு.
Okay okay.
நான் வந்து ஒரு பத்திரிகை ஆரம்பிக்கணும்னு நினைச்சேன் மீன்ஸ் எதேச்சியாக சொல்கிறாப்புல, நீ இவ்வளவெல்லாம் பேசுறிய, உன்னால் வந்து பத்திரிகையை ஆரம்பித்து உன்னால் எழுத முடியுமான்னு சொல்லிட்டு சிதம்பரம் பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவன் எழுந்து கேட்குறான்.
ம் ம் ம்
அப்போ நான் பத்திரிகை ஆரம்பிப்பேன் எழுதுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அந்த ஸ்டேஜில் வந்து சொல்லிடுறாரு.
ம்
சொன்னதுக்கு பிறகு தன்னிடம் அவ்வளோ காசு கிடையாது, பத்திரிகை ஆரம்பித்து நடத்தக்கூடிய அளவுக்கு தனக்கு திறவுசு கிடையாது அப்படின்னு ஷோ இருக்கிறப்ப, அப்போது விகடனுடைய ஓனர் வந்து அவர் போய் பார்த்து, நீங்கள் இந்த மாதிரி பேசுறதை கேள்விப்பட்டோம், நீங்கள் ஒரு பத்திரிகை ஆரம்பிங்க, நாங்கள் வந்து அதில் முதலீடு மட்டும் போடுறோம், மற்றபடி அதில் வேறு விதமான நிர்வாக விஷயங்கள்லாம் நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி பாலசுப்ரமணியன் காலத்தில், அப்போ அந்த காலத்தில் வந்து அவங்க சொல்லி அவங்களால ஆரம்பிக்கப்பட்டு முதல்ல வந்து துக்ளக்குடைய அலுவலகமே அங்கே தான் இருந்தது.
ம் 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 பாலசுப்ரமணியம் ம் Okay okay okay.
இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ம்
துக்ளக்குடைய பொன்விழா மலர் வந்தது. அந்த பொன்விழா மலரில் இந்த தகவல் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு.
ம் Okay okay okay. அதே மேடையில் இப்போ விசிகாலிருந்து ஓரங்கட்டப்பட்டிருக்கிற ஆதவ் அர்ஜுன் என்ன சொல்றாருன்னா, நான் அம்பேத்கரை பற்றி ஆராய்ச்சி செய்தேன். அம்பேத்கர் வந்து 1952 தேர்தல் தோல்வி அடைந்தார். அவர் அதில் வெற்றி பெற்றிருந்தால் அரசியலமைப்பு சட்டம் வந்து இவ்வாறு இருக்காது. அவர் ஒரு ஃபெயில்டு பொலிட்டீஷியன்ற மாதிரி அவன் சொல்றான்.
ம்.
அம்பேத்கர் வந்து இறக்கும்போது ஒரு ஃபெயில்டு பொலிட்டீஷியன் இல்லை. இந்தியாவே சனாதன தர்மமே வர்ணாசிரமமே கதி கலங்குற அளவு 10 லட்சம் பட்டியல் சமூக மக்களுடன் சேர்ந்து அவர் பௌத்த மதம் தழுவினார்.
பௌத்த மதத்துக்கு தகவல்
அது ஒரு சக்சஸ். இன்னைய வரையும் அந்த நம்பரை யாருமே ரீச் பண்ண முடியல இல்லையா?
ஆமா.
ஒரே ஷாட்ல ஒன் டேல வந்து இது அது.
இது சம்மந்தமாக பர்மாவுக்கு கூப்பிட்டு பெரியாரை கூப்பிட்டு பேச வைக்கிறாங்க.
ஆமா, அதுக்கு முன்னாடி சபாஷ் அம்பேத்கர் அப்படின்னு வந்து பெரியார் பாராட்டுறாரு.
ம்
பேரன் அண்ணா வந்து பிரிஞ்சிருந்தாலும் திராவிட நாட்டுல பக்கத்துல அம்பேத்கர் படத்தை போட்டு பாராட்டுறாரு.
அம்பேத்கர் படத்தை தான் போடுறாரு.
இப்படியெல்லாம் திராவிட இயக்கம் அவரை பாராட்டுச்சு.
மயிலாடுதுறையில் இந்த மாநாடு நடக்குது, பறையரின மக்களுடைய மாநாடு நடக்குது.
ஆமா. ம்
அந்த மாநாட்டில் போய் பெரியார் பேசுகிறாரு.
ம் உங்களுக்கு தலைவர்,
உங்களுக்கு வந்து ஒரு பெரிய, நீங்கள் விட்டு விடக்கூடாத ஒரு தலைவராக
ம்.
ம் ம் அவர்தான் உங்கள் அவர்தான் உங்கள் தலைவர்.
அம்பேத்கர் வடநாட்டில் இருக்கிறாரு, அவரை பற்றி தெரிஞ்சுக்கங்க, அவர் தான் உங்களுக்கு தலைவர், உங்களுக்கு மட்டுமல்ல எனக்கும் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் போய் பேசியிருக்கிறார்.
உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் தலைவர். ம்
பெரியாரே தலைவராக ஏற்றுக்கொண்டவர் அம்பேத்கர். இன்னைக்கு யார் யாரோ வந்து அவரை வந்து சொந்தம் கொண்டாடிட்டு என்னென்னவோ பேசுகிறானுங்க.
இல்லை, இன்னொன்று என்ன சொல்றான்னா, 52 தேர்தலில் அம்பேத்கர் தோக்கலை அப்படின்னா அவர் நினைக்க அரசியல் அமைப்பு கான்ஸ்டியூஷன் வந்து வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு. முதல் தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடியே கான்ஸ்டியூஷன் வந்துருச்சுன்றது கூட அவனுக்கு தெரியல இல்லையா?
52ல் கான்ஸ்டியூஷன் வந்தாச்சு.
ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் வந்துருச்சு,
அதுக்கு கான்ஸ்டியூஷன் வந்தப்பறம் தான் எலெக்ஷன் நடக்குது.
எலெக்ஷனே வருது. கான்ஸ்டியூஷன் வந்த அப்புறம் எலெக்ஷன் வருது. இன்னொன்று சொல்ல போனால்
குடியரசு நாளுங்கிறது நம்மளுடைய கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் டே.
அமெண்ட்மெண்ட்டு கான்ஸ்டியூஷன் இது பண்ணடே, கன்ஃபார்ம் பண்ணடே, அமெண்ட்மெண்ட்டே இல்லை.
ம் ம் கன்ஃபார்ம் பண்ணது.
அதில் வந்து இன்னொன்று என்னன்னா, அம்பேத்கர் அமைத்து தந்த கான்ஸ்டியூஷனில் மாநில உரிமைகள் இருந்தது.
ம்
அது முழுவதுமாக இருந்ததா இல்லையான்றதை விட மாநில உரிமைகள் இருந்தது. கல்வி வந்து பொதுப்பட்டியல் இல்லாமல் மாநில பட்டியலில் இருந்தது, எல்லாமே இருந்தது. இன்னும் சொல்ல போனால்,
ஏங்க, அவர் மட்டுமே இந்த சட்டத்தை எழுதியிருக்க முடியாது.
ஆமாம்,
முழுக்க 6 பேர் கொண்ட குழு இருந்தது. அதில் இந்துத்துவ சிந்தனை கொண்டவர்கள் இருந்தார்கள், வெவ்வேறு சிந்தனைகள் கொண்டவர்களாம் இருந்தார்கள், எல்லாருமே இருந்தாங்க.
ம் ஓபிசியை தவிர எல்லாருமே இருந்தாங்க. ம்
அதில் வந்து ரிசர்வேஷனுக்காக, ஓபிசிகளுக்கு ரிசர்வேஷனுக்காக அம்பேத்கர் முயற்சித்த போது அவர்கள்லாம் வந்து அதுக்கு வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தார்கள்.
ம் ம் கடுமை. அதில் ஓபிசி ரிசர்வேஷன்.
அதனால் இன்னைக்கு நம்மளால் முடியலனாலும் எதிர்காலத்தில் யாராவது வந்து செய்வாங்கங்கிற நம்பிக்கையில் ஓபிசிங்கிற ஒரு கேட்டகரியை அவர் அரசியலமைப்பு சட்டத்திலே ஏற்படுத்தி விட்டு போனார்.
ம் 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 அதனால தான் மண்டல் கமிஷன் நிறைவேற முடிஞ்சது.
ஆமாம், இன்ன வரைக்கும் திண்டிவனத்தில், தைலாபுரத்தில் ராமதாஸ் அவர் வீட்டில் அம்பேத்கர் சிலையை வைத்திருக்கிறார்னா அதற்கு காரணம் அம்பேத்கர் அன்னைக்கு அப்படி ஒரு ப்ரொவிஷனை கொடுக்கலனா பிசி அப்படிங்கிற ஒரு கேட்டகரியை, ஓபிசிங்கிற ஒரு கேட்டகரியை இந்தியாவில் இருந்திருக்காது.
ம்
அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு பிற்காலத்தில் வந்து மண்டல் கமிஷன் பரிந்துரைகளால் கிடைச்சிருக்காது. அம்பேத்கர் அந்த ஆப்ஷனை வந்து அன்னைக்கு உருவாக்கி கொடுத்துட்டு போனார்.
ஆமாம், அதனால தான் மண்டல் கமிஷன் வந்தப்பையும் நம்ம வந்து அவரை பாராட்டணும், அம்பேத்கரை பாராட்டணும். இவன் சொல்றதெல்லாம் 50-100 எம்பி இருந்தால் கான்ஸ்டியூஷன் இப்படி இருக்காது அப்படின்னு. கான்ஸ்டியூஷன் அம்பேத்கர் இயற்றியதில் எந்த தவறுமே இல்லை.
இல்லை.
ஆனால் பெரியார் சொன்ன அந்த சட்டத்தில் ஒன்னே ஒன்று மாற்ற சொன்னார். சட்ட எரிப்பு போராட்டத்தப்ப அதில் இருக்கு ஒரே ஒரு பிரிவை மாற்ற சொன்னார். இன்னும் சொல்ல போனால் தனிநாடு கோருவதற்கான உரிமையும் அம்பேத்கர் இயற்றிய சட்டத்தில் இருந்தது. அண்ணாவுக்கும் திமுகவும் பயந்துட்டு இவங்க பிரிவினைவாத தடை சட்டம் வந்து கொண்டு வந்தாங்க இல்லையா?
அது பிற்காலத்தில் 62 63ல கொண்டு வராங்க.
யாருமே வந்து அம்பேத்கரை மேடையேற்றவில்லை. விகடனும் விஜயும் தான் வந்து ஏற்றாங்கன்றான். அவனுக்கு அறிவு இருக்கா?
எப்பா சக்கராச்சாரி நல்லா சொன்னதுக்கு என்னப்பா அறிவு இருக்கும்?
அதுதான் இல்ல, நம்ம வரலாற சொல்லணும்.
56ல அம்பேத்கர் இறக்கும் போது பூத உடலை அங்கேருந்து மும்பை கொண்டு வரதுக்கு கூட ஃப்ளைட் டிக்கெட்டை வந்து அன்றைய இருந்த ஒன்றிய அரசு தரல. அதுக்கப்புறம் பாதிக்கு தரத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. அம்பேத்கருக்கு 67ல தான் ஒரு சன்மேளம் மாதிரி கட்டி ஒரு நினைவிடமே வந்து அங்கே கட்டுறாங்க, நினைவிடம் மாதிரி. அதே 1967ல ஸ்டேட் கவர்மெண்ட்ல திமுகல அண்ணா தலைமையில முத முதல்ல அம்பேத்கர் பிறந்தநாள அரசு விழாவா கொண்டாடினது திமுக. ஆமாவா இல்லையா?
மறந்து போன பல தலைவர்களை நாட்டுக்கு வந்து மறுபடியும் அறிமுகம் செய்து வைத்த இயக்கம் வந்து திமுக.
ம் ம்
அதெல்லாம் வந்து ஒவ்வொரு தலைவராக நம்ம வந்து பெயர் சொல்லி பட்டியலிட்டு சிங்காரவேலரை வந்து கம்யூனிஸ்டுகள் வந்து கொண்டாடிட்டு இருந்தாங்களா?
ம் ம் ம்
அண்ணா தான் கொண்டாடுறாரு. சிங்காரவேலர்னு ஒரு தலைவர் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா தான் ஒரு கட்டுரை எழுதுறாரு.
ம் ம்
இது மாதிரி ஒவ்வொரு தலைவர்களை பற்றியும் இங்கே அறிமுகப்படுத்துறது. இந்த விபி சிங்க்கு
நம்ம விபி சிங்கு செலவு வச்சாவல்ல. ஆ
விபி சிங் செலவு வச்சாங்க.
அவங்க பேத்தி சொல்கிறாங்க, அவர் பிறந்த உத்தரப்பிரதேசத்துலேயே அவருக்கு சிலை இல்லை,
ஆ அங்கேயே.
ம்
ஆமாம்.
தமிழ்நாட்டில் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க பேத்தி வந்து சொல்லிட்டு போகிறாங்க.
ம்
ம் 91ல ஐம்பெரும் விழாவா நடக்குது. அண்ணா பிறந்தநாள், பெரியார் பிறந்தநாள், கழகம் 50வது ஆண்டு, அப்புறம் வந்து அம்பேத்கர் பிறந்தநாள், பாரதிதாசன் பிறந்தநாள், 5 சேர்த்து நடத்துனாங்க ஐம்பெரும் விழா.
உண்டு.
இப்போ இருக்கிற முதலமைச்சர் வந்து அம்பேத்கர் பிறந்தநாளை சமத்துவ விழாவா கொண்டாடுறாரு.
ம்
நீ வந்து சமத்துவ விழா உறுதிமொழி ஏத்தியா?
ம்
ம்
திமுகவா கொண்டு வந்துச்சு? தமிழ்நாடு அரசு கொண்டு வந்துச்சு சமத்துவ.
ம் எப்பா நீங்கள் ஏன் எல்லாத்தையும் இவன்ட்டே கேட்க, எழுதி கொடுத்தோட்டாலே கேட்கணும்.
ம்
அதுதான் இவன்
ரெண்டு பேருக்கும் ஒரு ஆள் எழுதி கொடுக்கான், நீ அவன்கிட்டலாம் போய் சொல்லணும்.
ம் ஒரே ஆள் தான் எழுதி கொடுக்காம போல ரெண்டு
இது ஒரே ஆள் தான் எழுதி
அதான்
பேருக்கும்.
கொடுக்கணும்.
இவங்க சொல்றாங்க வந்து திராவிட இயக்கம் வந்து அம்பேத்கரை மேலே ஏத்தலன்னு. அதே கட்சியை சார்ந்த விசிகாவை சார்ந்த கௌதம் சன்னா வந்து நேற்று ஒரு இன்டர்வியூ ஒன் இந்தியாவில் கொடுத்துருக்காரு. அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, நீ எங்களோட எழுச்சி தமிழர் திருமாவளவன் வந்து 10 சீட்டு கேட்டாரு, அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு 7 சீட்டு கேட்டார்.
ம்
நீ அப்போ அங்கே இருந்துட்டு திமுகவில் இருந்துட்டு எங்களுக்கு 6ன்னு குறைச்சி விட்ட.
ம்
நீ வந்து எங்களை சொல்றியா எங்களை
ம்
ம்
முதல்வராக்குறேன், தலித்துகளுக்கு பிரதிநிதித்துவம் தரேன் அப்படின்னு.
ம்
அவர் சொல்றதுல எந்த அளவு உண்மை இருக்குன்னு தெரில. ஆனா அவர் கட்சியிலேருந்து அவர் சொல்றாரு, அவர் கட்சியை சார்ந்து அவரே சொல்றாரு.
ம்
ஆதவர்ஜுனாக்கு அவர் அவ்வளோ பவர்ஸ் இருந்ததா திமுகன்றது நமக்கு தெரியல.
ம் ம்
அவனே சும்மா போட்டுக்கிட்டான், இந்த மாதிரி நான் வந்து இதுல
ம்
திமுகவுக்கு வேலை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலை பார்த்தேன்.
ஐபேக்ல ஒர்க் பண்ணேன் அப்படின்ட்டு. சூர்யா சேவியரும் போடுறாரே.
ஏங்க, திமுகவுக்கு வந்து
ம்
ம்
பல தேர்தல்களில் பல ஏஜென்சிகள்லாம் வேலை பார்த்துருக்கு.
ம்
எவ்வளவோ அட்வர்டைசிங் ஏஜென்சிஸ் ஒர்க் பண்ணியிருக்கு, எவ்வளோ ஸ்ட்ராட்டஜிஸ் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளவோ பாடலாசிரியர்கள்லாம் வந்து பாடல் எழுதி கொடுத்துருக்குறாங்க,
ஒரு காலத்துல சன் டிவி ஒர்க் பண்ணுச்சு.
ம்
ம்
நிறைய சினிமா இயக்குநர்கள் திமுக விளம்பர படம்லாம் எடுத்து கொடுத்துருக்காங்க.
ம்
அதையெல்லாம் வந்து வெளியில் சொல்லிக்க முடியுமா? ஒரு பிஸ்னஸ், அவ்வளோதான்.
ம்
ம்
ஒரு தேர்தல் நேரத்தில் ஒரு கட்சிக்கு வந்து பரப்புரைக்காக சில விஷயங்கள் தேவைப்படுது, அந்தக்கான சில பணிகளை சிலரிடம் கொடுக்குறாங்க, அவ்வளோதான்.
ம் அவுட் சோர்ஸ் பண்ணுவோம் நாங்கள்.
அவ்வளவுதான். இதில் இருக்கிற மொத்த விஷயமே அவ்வளோதான். பாஜகவுக்கும் தேசிய அளவில் இது மாதிரியான ஆட்கள், ப்ரொமோஷன் ஆட்கள் இருக்காங்க, காங்கிரஸுக்கு இருக்காங்க, எல்லா கட்சிகளுக்கும் இருக்கிறாங்க.
ம்
நீ கட்சிக்குள்ள ஒரு பதவிக்கு வந்துட்டு நான் இதை செஞ்சேன், நான் இவ்வளவு வேலைகளை செஞ்சேன்
ம்
ம்
அப்படின்னு நீ சம்பளத்துக்கு வேலை பார்த்தது ஒரு இது, அவ்வளோதான்.
ம் ஆமாம், அதான்.
நீ சம்பளத்துக்கு வேலை பார்த்தா அதற்கான சம்பளம் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அதோட உன் ரோல் முடிஞ்சு போச்சு. நீ மற்ற கிளைம் எல்லாம் பண்ணிக்கிற, டால் கிளைம் எல்லாம் பண்ணிக்கிறேன்னா அது உன்னுடைய அறிவீனம் தானே தவிர்த்துட்டு வேற எதுவும் கிடையாது.
அது அவனோட கேரியருக்கே பாதிப்பு. இப்போ வந்து மது ஒழிப்பு மாநாடு வந்து நான் தான் நடத்தினேன் அப்படிங்கிறான் அவன், இல்லையா?
ம். ம்.
நான் தான் நடத்தினேன் வாய்ஸ் ஆஃப் கம்மா. அப்போ இன்னொருத்தர் அவன் அந்த கட்சியிலே இருந்து என்ன சொல்ல, நாங்கெல்லாம் காசு கொடுக்கலையா அப்போ அப்படிங்கிறாங்க.
ம்.
இது வந்து
இல்லை, மது ஒழிப்புங்கிறதே அவருடைய கான்செப்ட்னு சொல்கிறாரு.
ஆ
மது ஒழிப்புங்கிறது வந்து இப்போ இந்தியாவில் வந்து எப்போ வந்தது?
ம்
காந்தியடிகள் வந்து அதற்கான போராட்டத்தை முன்னெடுத்தார்.
ம்
தமிழ்நாட்டில் வந்து தந்தை பெரியார் வந்து அவருடைய தோட்டத்தில் இருந்த தென்னை மரங்களை எல்லாம் வெட்டினார்.
ம்
இன்னும் நூற்றாண்டு கால வரலாறு இருக்குது.
ம்
எனக்கு தெரிஞ்சு விசிகா வந்து மிக உறுதியாக இருக்கக்கூடிய, எந்த அரசாங்கம் அமைந்தாலும் உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு கொள்கை அப்படின்னா அது மது ஒழிப்பு
ம் அதில் மது
மத ஒழிப்பு.
தான்.
ஒழிப்பும் இருக்கு.
ம்.
அது எந்த ஆட்சி வந்தாலும் மது ஒழிப்புக்காக விசிகா வந்து தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறது.
ம்
கருத்தியல் அடிப்படையில் விசிகாவுடைய அந்த கொள்கைக்கு மற்ற கட்சிகளே, ஆட்சிக்கு வரக்கூடிய கட்சிகளே கூட ஆதரவு கொடுக்கத்தான் செய்கிறது.
ம்
அதில் வந்து யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
நமக்கே வந்து முழு மது ஒழிப்புல வந்து மாற்று கருத்து இருந்தாலும் அது வந்து அந்த மது ஒழிப்புங்கிறது விசிகாவோட கொள்கை.
இல்லை, அவங்க ஒரு மாநாடு நடத்துனாங்க, அந்த மாநாடே என்னோட ஐடியா தான் அப்படின்னு சொன்னேன்னா அந்த கட்சியுடைய தலைவரை வந்து டம்மி பீஸ்ன்னு நீ சொல்றதா அர்த்தம்.
ஆ ம் இல்லைங்க, விஜய் வந்து சொல்லும்போது, விஜய் வந்து திரும்ப பலவீனமாக பேசும்போது நீ கைத்தட்டி ரசிக்கிற அப்படின்னா அது வந்து என்ன அர்த்தம்?
இந்த விஜயை வந்து கருத்தியல் தலைவர்னு சொல்ற நீ, அப்ப திருமா யாரு?
ம்
அவர் கருத்தியல் தலைவரா?
ம் அதாவது பார்ப்பனர்கள் அம்பேத்கரை இன்வாலிடேட் பண்ண ஒரு மேடை தான் அது.
ம்.
ஆமா.
ஓகேவா? அவங்க வந்து இப்போ அம்பேத்கரை ப்ரமோட் செய்கிறேன்ட்டு அம்பேத்கரை இன்வாலிடேட் பண்ண மேடை தான் அது. அதுலேயே உட்கார்ந்துருந்த ஆனந்த் தெல்தும்டே வந்து ஐடென்டிட்டி பாலிட்டிக்ஸ்க்கு நேர் எதிரானவர்.
ம்.
ஓகேவா? அவரை வச்சு இவங்க பேசுறேன்னா தெய்வமா போச்சு, அந்த ஆளுக்கு தமிழ் தெரியல.
இந்தியாவுடைய முதல் இந்திய ஹைகோர்ட் நீதிபதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐயரை சொல்கிறாங்க, ஒரு சுப்பிரமணிய ஐயரோ ஏதோ ஒரு பேரை வந்து சொல்கிறாங்க.
ம் ம் ம்
அவருக்கான ஒரு பளிங்கு சிலையை கூட ஹைகோர்ட்டில் வந்து வச்சிருக்கிறாங்க.
ம்.
ம்
ஸோ எல்லா துறையிலுமே முன்னோடிகள் வந்து தங்கள் இனத்தை சார்ந்தவர்கள் தான்,
ம்
ம்.
ஆரியர்கள் தான் அப்படின்னு அவர்கள் பெருமை அடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நேரத்தில்
ம்.
ம்
ம்.
இந்தியாவுடைய சட்டத்தையே உருவாக்கியவர் ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்த அம்பேத்கர் அப்படிங்கிறத அவங்களால தாங்கிக்க
ம் ஒரு பாரிஸ்டர்.
தாங்கிக்க முடியல.
முடியல.
ம்
ம்.
அதனால் அம்பேத்கரை காலம் முழுக்க இருட்டடிப்பு செய்து கொண்டு வந்திருந்தவர்கள் அவரை வந்து இருட்டடிப்பு செய்ய முடியாது. அவர் சூரியன் மாதிரி, அவர் அப்பப்போ விடிஞ்சிடுவார், விடிஞ்சு வந்து அவருடைய வெளிச்சத்தை கொடுத்துடுவார்.
ம்.
அப்படிங்கிற நிலையில அவரை சொந்தமாக்கி கொண்டு அதற்கு பிறகு இருட்டடிப்பு செய்து கொள்ளலாம்ங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார்களோ.
வழக்கமாக பார்ப்பன புத்தி அப்படி தானே இருக்கும்.
ஆமாம்,
ம் அதாவது அதான் அவங்களால வெற்றி பெற முடியலன்னா சோ சொல்லுவான்ல, என்னால் ஒரு விஷயம் சொல்ல முடியல நான் கிண்டல் அடிச்சு விட்டுருவேன் அப்படின்னு.
ம். உள்வாங்கி செரிக்கிறது. ஆமாம், உள்வாங்கி செரிச்சிருவாங்க. ஆ, அதுதான் அது.
அதுதான் அது. ம் மீண்டும் இன்னொரு பூமரில் அண்ணாச்சியுடனோ அல்லது இன்னொரு மூத்தவருடனோ சந்திப்போம்.
ம். ம்.
சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.